அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்றைய தினமும் ஆதவனின் விசேட Ifthar நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கும் உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றோம். ஒவ்வொரு நாளும் நாங்கள் பல்வேறு கடந்த இரண்டு பத்துக்களை, நோன்பினுடைய இரண்டு பத்துக்களை கடந்து தற்போது இறுதி பத்திலே நாங்கள் கால் பதித்திருக்கின்றோம். இது நரக விடுதலைக்கான பத்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு ஹதீஸிலே வருகின்றது, ரைஹான் என்னும் ஒரு வாசல் சொர்க்கத்தில் காணப்படுகிறது. அந்த வாசல் எவர் நோன்பு நோற்று நோன்பாளிகளாக இருக்கின்றார்களோ அந்த நோன்பாளிகள் அந்த வாசலினூடாக சொர்க்கத்துக்கு நுழைவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆகவே அந்த வாசலை அடைவதற்கான, சொர்க்கவாசிகளாக மாறுவதற்கான ஒரு பத்தை நாங்கள் தற்போது அடைந்திருக்கின்றோம். நரகத்திலிருந்து விடுதலை பெற்று சொர்க்கத்துக்குள் பிரவேசிப்பதற்கு அல்லாஹ் எமக்கு தந்திருக்கின்ற அரியதொரு வாய்ப்பு இந்த நோன்புடைய கடைசி பத்து. இது தொடர்பிலே இன்று நாங்கள் கலந்துரையாட இருக்கின்றோம். அதற்காக நாங்கள் அன்போடு எமது கலையகத்தை கலைத்திருக்கின்றோம். அகில இலங்கை மஜ்லிஸுல் உலமாவினுடைய செயலாளர் மௌலவி சிராஜுத்தீன் நஜாகி அவர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
மௌலவி அவர்களே, இந்த கடைசி பத்து, இந்த நரக விடுதலைக்கான பத்து எவ்வாறு அமைகின்றது?
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். உண்மையிலேயே ரமதானுடைய மாதத்தினுடைய இறுதி பத்திலே நாங்கள் தற்பொழுது இருந்து கொண்டிருக்கிறோம். ரமதான் எங்களை விட்டும் பிரியப் போகிறது என்கின்ற ஒரு கவலை மனதுக்குள் ஊசலாடி கொண்டு இருந்தாலும் கூட அந்த ரமதானுடைய ஒவ்வொரு நாளையுமே அழகிய முறையிலே பயன்படுத்த வேண்டும் என்பது எல்லோருடைய ஆசையும் இறைவனுடைய ஆசையும் அதாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு ஒரு செய்தியை சொல்லித் தந்தார்கள். ரமதானுடைய மாதம் வந்துவிட்டால் முதல் பத்தில் அல்லாஹ்விடத்தில் ரஹ்மத்தை கேளுங்கள், இரண்டாவது பத்தில் மக்ஃபிரத்தை கேளுங்கள், மூன்றாவது பத்தில் நரக விடுதலையை கேளுங்கள். நரக விடுதலையை கேட்பது மட்டுமில்லாமல் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் சுவர்க்கத்தையும் அல்லாஹ்விடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். இந்த அடிப்படையிலே தான் இறுதி பத்திலே பொதுவாக எல்லா இடங்களிலுமே அதிகமாக நீங்கள் நரக விடுதலையை கேளுங்கள் என்கின்ற அடிப்படையில் ஒரு துஆவை சொல்லிக் கொடுப்பார்கள். அதை நான் நேர்களுக்காக வேண்டி ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். அல்லாஹும்ம அத்திக்னா மினன் நார் ஓ அத்ஹில்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன் என்கின்ற இந்த துஆவை, யா அல்லாஹ் எங்களை நீ நரகத்திலிருந்து விடுதலையாக்கி விடுவாயாக, சுவர்க்கவாதிகளாக எங்களை ஆக்கி விடுவாயாக என்கின்ற கருத்துட்பட நாங்கள் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக இந்த நரகத்தை விட்டும் விடுதலையாகி சுவர்க்கத்துக்குள் நுழைவதற்கு இந்த துஆவை நாங்கள் கேட்டுக்கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் நரகம் என்கின்ற அந்த வார்த்தை, அதாவது நெருப்பினாலான நரகம் என்கின்ற ஒரு வார்த்தை அந்த வார்த்தைக்குள் அடங்கி இருக்கும். அதாவது நரகம் என்று சொல்லுகின்ற பொழுது நாங்கள் நினச்சி கொள்ளக்கூடாது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நெருப்பை போல தான் நரகத்தில் இருக்கக்கூடிய நெருப்பும் இருக்கும் என்று நாங்கள் நினைத்து கொள்ளக்கூடாது. மாறாக இந்த உலகத்தில் இருக்கும் நெருப்பை விட 70 மடங்கு அதிகமாக நரகத்தினுடைய சூடு அந்த நெருப்பு இருக்கும் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் பூமிக்கு வந்தார்கள். பூமிக்கு வந்த நேரத்தில் அவர்களுக்கு நெருப்பு தேவைப்பட்டது. இப்போ நாங்கள்லாம் கறியாக்குவதற்கு, சோறு சமைப்பதற்கெல்லாம் நெருப்பு தேவைப்படுது இல்லையா? அப்போ ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் இந்த நெருப்பை அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள். அல்லாஹ் சொன்னான், நெருப்பு நரகத்தில் தான் இருக்கிறது, அதனால் நரகத்துக்கு பொறுப்பான மலக்கிடம் நீங்கள் கேளுங்கள். நரகத்துக்கு பொறுப்பான மலக்கிடம் கேட்கப்பட்டது. அவர் கேட்டார், உங்களுக்கு எவ்வளோ நெருப்பு தேவைன்னு சொல்லி. ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் குத்து மதிப்பாக சொன்னாங்க, ஒரு ஈச்சப்பழத்தினுடைய அளவுக்கு நெருப்பு தேவைண்டு. மாலிக் அலைஹி ஸலாத்து வஸலாம் நரகத்துக்கு பொறுப்பானவர்கள் கேட்டார்கள், ஈச்சப்பழத்துக்குரிய அளவா, அது இந்த உலகம் தாங்காது என்றார்கள். அப்படியானால் என்ன செய்யலாம்னு சொல்லி அவர்கள் சொன்னார்கள், நான் உங்களுக்கு நெருப்பு தருகிறேன், ஆனால் இந்த உலகத்துக்கு போதுமான அளவு நெருப்பை நான் நரகத்திலிருந்து எடுத்து தருகிறேன் என்று சொல்லிவிட்டு நரகத்திலிருந்து ஒரு டொட் நெருப்பை, அதாவது டொட்டுன்னு சொல்லுகின்ற பொழுது கண்ணுக்கு கூட தென்படாத அளவு அந்த நெருப்பினுடைய அளவிக்கும், கண்ணுக்கு கூட தென்படாது அந்த அளவு, ஒரு புள்ளி வச்சால் எப்படி இருக்குமோ அது போல் அந்த அளவு நெருப்பை நரகத்திலிருந்து எடுத்து 7 கடல்களிலுமே அதை நனைக்கப்பட்டது. கடல்களில் நனைக்கப்பட்டு நனைத்ததற்கு பின்னால் எல்லா குளங்களிலும் அது நனைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி அந்த நெருப்பினுடைய உஷ்ணத்தை அடக்கித்தான் இந்த உலகத்துக்கு அந்த நெருப்பு கொடுக்கப்பட்டது. மாலிக் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்களாம், ஈச்சப்பழத்தினுடைய அளவு நெருப்பு இங்கே கிடைத்திருந்தால் இந்த உலகம் சாம்பலாகி போயிருக்கும் என்று சொல்லி. அப்போ ஒரு டொட், ஒரு புள்ளியினுடைய அளவு நெருப்பை கொடுக்கப்பட்டு அதை தண்ணீரிலே போட்டு பல விடுத்தங்கள் நனைக்கப்பட்டதற்கு பின்னால் கொடுக்கப்பட்ட நெருப்பு தான் இப்போ உலகத்தில் எரிந்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா நெருப்புகளும் நரகத்திலிருந்து கொடுக்கப்பட்ட. அப்போ நரகத்தினுடைய நெருப்பு எந்த அளவு உஷ்ணம் மிகுந்தது என்பதனை நாங்கள் நிச்சயமாக சிந்திக்க கடமைப்பட்டு இருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அதனுடைய ஆழத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது நரகம் எந்த அளவு ஆழமாக இருக்கும் என்றால், ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். பேசிக்கொண்டு இருக்கின்ற பொழுது திடீரென்று ஒரு சத்தம் கேட்டது. சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த சத்தம் என்ன என்று சொல்லி கேட்டார்கள். அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், 70 ஆண்டுகளுக்கு முன்னால் நரகத்தினுடைய வாயலில் இருந்து ஒரு கல் போடப்பட்டது. அந்த கல் நரகத்தினுடைய ஆழத்தை இப்பொழுதுதான் அடைந்தது என்று சொல்கிறார்கள். 70 ஆண்டுகளுக்கு முன்னால். இப்போ எத்தனை நாட்கள், எத்தனை மணித்தியாலங்கள்னு சொல்லி பாருங்கள். ஒரு கல்லை நாங்கள் சாதாரணமாக போட்டால் எவ்வளோ ஸ்பீடில் வந்து விழும். ஆனால் இது அப்படி அல்ல. 70 ஆண்டுகளாக அந்த கல் கீழே போய்த்து கொண்டிருக்கிறதுன்னு சொன்னாக்கா இவ்வளோ ஆழமாக இருக்குமென்னு யோசித்து பாருங்கள். அப்போ இந்த நரகத்தினுடைய கடைசியில் இருக்கக்கூடியவர்கள், ஆக ஆழத்தில் இருக்கக்கூடியவர்கள் யார் தெரியுமா? குர்ஆன் சொல்லுது, இன்னல் முனாஃபிகீன ஃபித்தர்கில் அஸ்ஃபலி மினன்னார். முனாஃபிக்கீங்கள், நயவஞ்சகர்களுக்குத்தான் நரகத்தினுடைய ஆக கடைசியில் ஆழத்தில் இருப்பார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். முனாஃபிக்கிங்களை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளம் படுத்துகின்ற பொழுது, அவர்கள் பேசினால் பொய்யைத்தான் பேசுவார்கள், வாக்கு கொடுத்தால் மாறு செஞ்சு விடுவார்கள், மோசடி செய்வார்கள். இந்த மாதிரியான பண்புகள் முனாஃபிக்கிங்களிடத்தில் இருக்கும் என்றார்கள். அப்போ இப்படிப்பட்ட பாவங்களை செய்யக்கூடியவர்களுக்கு நரகத்தின் ஆக கீழ்மட்டத்தில் இருப்பார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதே சமயத்திலே இந்த நரகம் பல பெயர்களை கொண்டு அழைக்கப்படுகிறது. நரகம் பல பெயர்களை கொண்டு, ஜஹன்னம், ஜஹீம், இது போன்று தொழாதவர்களை கொண்டு ஒரு நரகம், அதே போன்று நோன்பு பிடிக்காதவர்கள், ஜக்காத்து கொடுக்காதவர்கள், இது போன்ற பல பாவங்களுக்கென்று நரகங்கள் பல விதமாக அது படைக்கப்பட்டு அந்த நரகத்திலே போட்டு தான் அதாபு செய்யப்படும் என்கின்ற கருத்தையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதிலும் நாங்கள் யோசிக்க வேண்டும், நரகம் சுவர்க்கம் ரெண்டும் இருக்கு இல்லையா? இதில் வந்து ஒருவர் சுவர்க்கத்துக்கு போனால் அவர் ஹாலிதீன ஃபீஹா, அந்த சுவர்க்கத்தில் என்றென்றும் நிரந்தரமாக இருப்பார் சுவர்க்கத்துக்கு போனால். ஆனால் நரகத்துக்கு போன ஒருவர் அப்படி அல்ல. நரகத்துக்கு போனால் அவர் முஸ்லிமாக இருந்தால், கலிமா சொல்லி இருந்தால், அவர் அவருடைய தீமைகளை அந்த நரகத்திலே போட்டு அவருக்கு தண்டனைகள் கொடுக்கப்பட்டதற்கு பின்னால், அந்த தீமைகளுக்கேற்ற தண்டனை கொடுக்கப்பட்டதற்கு பின்னால் அவர் படிப்படியாக சுவர்க்கத்துக்குள் வரக்கூடிய வாய்ப்புகளையும் அல்லாஹ் கொடுக்கிறான். அது நரகம் நிரந்தரமானது அல்ல. ஆனால் muslim அல்லாதவர்களுக்கு அது நிரந்தரமாகவே இருக்கும், முஸ்லீம்களுக்கு நிரந்தரமானது அல்ல. ஆனாலும் சுவர்க்கம் என்பது அப்படி அல்ல, அது என்றென்றும் நிரந்தரமாகவே இருக்கும் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள்.
இந்த நோன்பாளிகளுக்கு வாக்களிக்கப்பட்டிருக்கின்ற ரைஹான் எனும் சொர்க்கம் எப்பேற்பட்டது?
நிச்சயமாக சுவர்க்கம் என்று வருகின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நோன்பாளிகளுக்கென்று சிறப்பான சுவர்க்கத்தை அமைத்து கொடுத்திருக்கிறார். அது ரையான் என்று சொல்லக்கூடிய அந்த சுவர்க்கம் மிகவும் நோன்பாளிகளுக்கென்று ஸ்பெஷலாக இறைவன் செய்து வைத்திருக்கக்கூடிய ஒரு சுவர்க்கம். அதாவது 5 சிறப்புகளை சொல்லுவாங்க இல்லையா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், என்னுடைய உம்மத்துக்கென்று 5 விதமான சிறப்புகள் நோன்பாளிகளுக்கு தனிப்பட்ட ரீதியாக கொடுக்கப்படும். அதில் ஒன்று, அவர்களுடைய நாவிலிருந்து கஸ்தூரி வாடை வீசும். 2, கடலில் இருக்கக்கூடிய மீனினங்கள் எல்லாம் அவருக்கு வேண்டிய பாவ மன்னிப்பு தேடும். அடுத்ததாக ஷைத்தான் விலங்கிடப்படும். இன்னும் கடைசி நாளிலே, ரமதானுடைய கடைசி நாளில் அவருடைய எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான் என்று சொன்ன இந்த 4 விஷயங்களோடு ஐந்தாவதாக ஒன்றை சொன்னார்கள். என்னவென்றால், நோன்பாளிகளுக்கென்று ஒரு சுவர்க்கம் கட்டி கொடுக்கப்படும். அந்த சுவர்க்கம் எப்படி தெரியுமா இருக்கும்? சிவப்பு இரத்தின கற்களால் கட்டப்பட்ட மாளிகை. சுவர்க்கத்துக்குள்ளே சிவப்பு இரத்தின கற்களால் கட்டப்பட்ட ஒரு மாளிகை. அந்த மாளிகை இவருக்காக வேண்டியே அது கட்டப்பட்டு இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு நோன்பு 30ஐயும் பிடித்து முடித்துட்டீங்கன்னு சொன்னால் இந்த வருஷம் உங்களுக்கு அந்த சுவர்க்கத்தினுடைய மாளிகை கட்டப்பட்டு இருக்கும். அப்படி கட்டப்பட்டதற்கு பின்னால் ஒவ்வொரு வருடமும் அந்த மாளிகை உங்களை எதிர்பார்க்குமாம். நீங்கள் வருவீங்களா, என்னை அனுபவிப்பீங்களா? அதாவது அந்த மாளிகைக்குள்ளே நீங்கள் இருப்பதற்காக வேண்டி அந்த சுவர்க்கம் ஆசைப்படும் அந்த நோன்பாளியை வரவேற்பதற்கு அந்த மாளிகை. அப்படியான நேரத்தில் அந்த மாளிகையை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அதற்குள் சென்றீர்கள் என்று சொன்னால் அது நோன்பாளிகளுக்கு மட்டும் ஸ்பெஷலாக கொடுக்கப்பட்டதுனால அதற்கென்று தனிப்பெரும் சிறப்புகளை இறைவன் அந்த மாளிகைக்கு கொடுத்து வைத்திருக்கிறான். ஒவ்வொரு வருடம் கழிய கழிய, நீங்கள் இந்த வருஷம் போகலைன்னு வைங்களேன், மௌத்தாகல, உங்களோட ஆயுள் காலம் நீடித்து இருக்குதுன்னு சொன்னால் அடுத்த வருஷம் அந்த சுவர்க்கம் இன்னும் அலங்கரிக்கப்படும். அந்த அழகான சுவர்க்கம், அதில் அலங்கரிக்கப்பட்ட மாளிகை, அந்த அலங்கரிக்கப்பட்ட மாளிகை ஒவ்வொரு வருடமும் நீங்கள் பிந்த பிந்த அந்த சுவர்க்கம் உங்களை எதிர்பார்த்து அது தன்னை அலங்கரித்து கொண்டே இருக்கும் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு சுவர்க்கம்தான் இந்த நோன்பாளிகளுக்கு என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அதே சமயத்தில் சுவர்க்கம் என்று வருகின்ற பொழுதும் அதில் ஒருவர் நுழைந்து விட்டால், சுவர்க்கத்துக்குள் போய்விட்டால் அவர் திரும்ப நரகத்துக்கு வரமாட்டார். சுவர்க்கத்துக்கு போனாரால் திரும்பவும் நரகத்துக்கு வரமாட்டார். கடைசியாக ஒரு மனிதர் சுவர்க்கத்துக்கு போகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்க, அவருக்கு எந்த அளவு பிரம்மாண்டமான சுவர்க்கம் கிடைக்கும் என்பதனையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஒருவர் நரகத்தில் இருக்கிறார். நரகத்தில் இருந்து சூடு தாங்க முடியாமல் அவர் யா ஹன்னான் யா மன்னான் யா ஹன்னான் யா மன்னான் என்று கதறுகிறார். சில காலங்களுக்கு பின்னால் அல்லாஹ் கேட்கிறான், என்றால் அல்லாஹ் அருளாளன். அல்லாஹ் கேட்கிறான், ஏ மனிதா, ஏன் என்னை அழைக்கிறாய், ஏன் என்னை அழைக்கிறாய்? அப்போ அந்த மனிதர் சொல்றார், ரப்பே, என்னால் சூடு தாங்க முடியலை, இந்த அதாபு வேதனைகள் தாங்க முடியலை, எனக்கு கொஞ்சம் நரகத்திலிருந்து மேலே வர்றதுக்கு நீ உதவி செய்வாயாக என்று கேட்குவான். இந்த நேரத்தில் அல்லாஹ் என்ன செய்வான், என்னுடைய பேரை சொல்லி இல்லையா கேட்குறான், யா ஹன்னான் யா மன்னான் என்று கொஞ்சம் அப்படியே மேலே தூக்கி வச்சுடுவானாம் நரகத்துக்கு மேல் தட்டில். அதுக்கு பின்னாலேயும் இந்த மனிதன் என்ன செஞ்சு கொள்வான், திரும்பவும் யா ஹன்னான் யா மன்னான் யா ஹன்னான் யா மன்னான் என்று திரும்பவும் கேட்பானாம். இப்படி கேட்கின்ற பொழுது அல்லாஹ் கேட்பான், திரும்பவும் ஏன் என்னை அழைக்கிறாய்? இல்லை ரப்பே, இந்த நரகத்தில் நான் ஆக மேலே இருக்கிறேன், அப்பவும் அதனுடைய சுவாலைகள் என்னால் தாங்க முடியலை ரப்பே, நீ தான் மன்னிக்கக்கூடியவனே, என்னை மன்னித்து இந்த நரகத்தினுடைய வாயலுக்கு அப்பால் என்னை வைத்து விடு அப்படின்னு சொல்லுவான். அப்போ நரகத்தினுடைய வாயலுக்கு அப்பால் கொண்டு போய் வைக்கப்படுவான். அப்போ அல்லாஹ் கேட்பான், இதற்கு பின்னால் ஒன்றும் கேட்கக்கூடாதுன்னு சொல்லி. இந்த மனிதன் சரின்னு சொல்லிவிட்டு திரும்ப என்ன செய்வானாம், யா ஹன்னான் யா மன்னான் யா ஹன்னான் யா மன்னான் என்று திரும்ப திரும்ப கேட்பானாம். இப்படி கேட்கின்ற பொழுது அல்லாஹ் இப்போ ஏன் கூப்பிடுறா, ஏன் திரும்ப என்னை அழைக்கிறாய் என்று கேட்கின்ற பொழுது அந்த மனிதன் சொல்றான், யா அல்லாஹ், நான் இந்த நரகமும் இல்லாமல் சுவர்க்கமும் இல்லாமல் அது அந்த மரத்தடியில் என்ன கொண்டு போய் வச்சுடு ரப்பேன்னு சொல்லி. திரும்பவும் அல்லாஹ் என்ன செய்வான், கருணையாளன் இல்லையா, அந்த மரத்தடியில் நரகத்துக்கும் சுவர்க்கத்துக்கும் மத்தியில் கொண்டு போய் இந்த மனிதனை வைக்கப்படுகிறது. திரும்ப இந்த மனிதன் என்ன செய்வான் என்று சொன்னால், அந்த மரத்தடியிலே இருந்து கொண்டும் யா ஹன்னான் யா மன்னான் என்று சொல்லி திரும்ப அல்லாஹ்வை அழைக்கிறான். இப்படி அழைச்சிக்கிட்டே இருக்கிற அல்லாஹ் திரும்பவும் கேட்கிறான், ஏ மனிதா, உன்னை தான் நரகத்திலிருந்து அடுத்து நான் வெளியே வச்சுட்டேனே, இப்போ ஏன் என்ன அழைக்கிறாய்? இல்லை ரப்பே, இவ்வளோ வந்துட்டேன், எனக்கு சுவர்க்கத்தை பார்க்கணும்னு ஆசை இல்லையா, அந்த சுவர்க்கத்தினுடைய வாசல் கிட்ட கொண்டு போய் வச்சுட்டு நான் சுவர்க்கத்தை பார்த்துக்கிட்டே என் காலத்தை கழிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லுவானாம். திரும்ப ரப்பு என்ன செய்வான், அவன் அருளாளன் அன்பாளன் கொண்டு போய் சுவர்க்கத்தினுடைய வாயல் வரையிலும் வைத்துடுவானாம். திரும்ப இந்த மனிதன் விடாபிடியாக யா ஹன்னான் யா மன்னான் யா ஹன்னான் மான் யா மன்னான் அல்லாஹ்வை அழைத்து கொண்டே இருக்கிறான். இந்த நேரத்தில் அல்லாஹ் கேட்பான், இப்போதான் உனக்கு சுவர்க்கத்தை பார்க்கக்கூடிய சான்ஸ் நான் தந்துட்டேன் இல்லையா, திரும்ப ஏன் என்னை அழைக்கிறாய்? ரப்பே, இவ்வளவு வந்துட்டேன் இவ்வளவு வந்துட்டேன், அந்த சுவர்க்கத்தை கொஞ்சம் கேட்டுக்காங்களே போய் பார்க்கக்கூடாதா நான் அப்படின்னு கேட்பானாம். ரப்பு சொல்வானாம், அப்படியா, சரி போய் பாரு, உனக்கு என்ன தேவை என்று கேட்பானாம் அல்லாஹ். யாரெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு கொஞ்சம் அப்படி உள்ளே போய்த்துட்டு இருந்தால் போதும், அவ்வளவுதான். அப்போ அல்லாஹ் சொல்லுவானாம், சுவர்க்கத்துக்குள் இப்படி கடைசியாக இவ்வளோ சிரமங்களுக்கு மத்தியில் கடைசியாக வரக்கூடிய மனிதனுக்கு சுவர்க்கத்தினுடைய எந்த அளவு பிரம்மாண்டமான அமைப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார் என்றால், இந்த உலகத்தை போல 10 மடங்கு அவனுக்கு கொடுக்கப்படுமா. இந்த உலகத்தை போல, இந்த ஸ்ரீலங்காவை போல அல்ல, உலகத்தை போல 10 மடங்கு பெரிய இடத்தை அவனுக்காக வேண்டி கொடுக்கப்படும். இது கடைசியாக சுவர்க்கம் வரக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய வெகுமதி என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அதனால்தான் ஒவ்வொரு சுவர்க்கவாதிகளும் ஒவ்வொரு விதமான முறையிலே சுவர்க்கத்துக்குள் செல்வார்கள். தொழுகையாளிகள் தொழுது சுவர்க்கம் செல்வார்கள், உதவி செய்தவர்கள் அதன் மூலமாக செல்வார்கள். இந்த நோன்பாளிகளுக்கும் ரப்புல் ஆலமீனான் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரையான் என்று சொல்லக்கூடிய சிவப்பு இரத்தன கற்களால் அமைக்கப்பட்ட அந்த மாளிகையை, அந்த சுவர்க்கத்துக்குள் ஒரு மாளிகையை, பிரம்மாண்டமான மாளிகையை அல்லாஹ் வழங்க இருக்கிறான். எனவே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுக்கு அல்லாஹுடைய அருள் கிடைத்து விட்டால் அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான்.
அப்படி பாவம் மன்னிக்கப்பட்டால் நீங்கள் நரகத்திலிருந்து விடுதலையை கேட்டு அல்லாஹ்விடத்தில் சுவர்க்கத்தை நீங்கள் வேண்டுங்கள். வெறுமனே நரகத்தை மட்டும் நாங்கள் விடுதலையை மட்டும் கேட்கக்கூடாது, சுவர்க்கத்தையும் ரப்பே எனக்கு தந்துடுன்னு சொல்லி கேட்கணும். அப்படி கேட்கின்ற பொழுதுதான் இந்த இறுதிப்பத்திலே நிச்சயமாக நோன்பாளிகளுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பரிபூர்ணமான முழு நன்மைகளையும் அடைந்து ஸ்ரீதேவிகளுடைய கூட்டத்தில் சேர்த்து அல்லாஹ் என்ன செய்வானுங்களை அந்த சுவர்க்கத்துக்குள் சாதாரண மனிதருக்கே 10 மடங்கு கிடைக்கிறதுன்னு சொன்னால் அந்த சுவர்க்கத்தினுடைய சுவண்டிகள் தேனாறு, பாலாறு, மதுவாறு எல்லாமே அந்த சுவர்க்கத்துக்குள் ஓடும். அந்த சுவர்க்கத்தில் நாங்கள் எதை நினைத்தாலும் அல்லாஹ் எங்களுக்கு தருகிறான். இப்படியான நிறைய பாக்கியங்களை அந்த சுவர்க்கத்துக்குள் அல்லாஹ் எங்களுக்கு வைத்திருக்கிறான். ஹோருதீன் என்று சொல்லக்கூடிய அந்த பெண்களை அல்லாஹ் திருமணம் முடித்து தருகிறான். அதே போன்று சிறுவர்களை கொண்டு பணிவிடையாளர்கள் ஆக்கிறான். அதாவது சிறுவர்கள் என்றால் சுவர்க்கத்தில் இருக்கக்கூடிய அழகு சிறுவர்கள் என்று சொல்வார்கள். இது போல நிறைய விஷயங்களை அல்லாஹ் அந்த சுவர்க்கத்துக்குள்ளே மறைத்து வைத்திருக்கிறான். அந்த இன்பங்களை கண்டவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். எனவே அவர்கள் சொன்ன விஷயங்களை தான் எங்களுக்கு அந்த சுவர்க்கத்தை கொண்டு வர்ணிக்க முடியும். அப்படிப்பட்ட அந்த சுவர்க்கத்துக்குள் போவதற்காக வேண்டிய முயற்சிகளை நாங்கள் இந்த ரமலானிலே மேற்கொள்ள வேண்டும்.
நிச்சயமாக ஹஸ்ரத் அவர்களே, அதுபோன்று இந்த ரமலானிலே நோன்பு நோக்கின்ற அனைவருடைய நோன்பையும் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் உயர்ந்த சொர்க்கத்தையும் நோன்பாளிகளுக்கு வாக்களிக்கப்பட்ட சொர்க்கத்தையும் அல்லாஹ் வழங்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு இன்று எமது நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு எங்களுக்கு சொர்க்கம் நரகம் பற்றிய அதாவது எமது ஹதீஸ் குர்ஆனின் ஊடாக விவரிக்கப்பட்டிருக்கின்ற விடயங்களை அழகான முறையில் வழங்கியமைக்காக ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் அகில இலங்கை மஜ்லிஸுல் உலமாவுடைய செயலாளர் மௌலவி சிராஜுத்தீன் நஜாஹி அவர்களுக்கு தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு விசேட Ifthar நிகழ்ச்சியோடு உங்களை சந்திக்கின்றோம். அதுவரை அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.